நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காக குருவாயூரப்பனுடைய சந்நிதியில் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சிருக்கோம். அதில் 75வது தசகம் கம்ச வத வர்ணனம், கம்சனுடைய வதத்தை வர்ணிக்கக்கூடியது. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இந்த கிருஷ்ணன் அப்படின்னு நாம் சொன்ன உடனேயே அழகானதொரு தோற்றம். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவனாக இருந்தாலும் சரி, கையிலே புல்லாங்குழல், தலையிலே மயிர்பீலி, இடையிலே பீதாம்பரம், இப்படியாகத்தான் அவனை பற்றி நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் ஒன்று நினச்சி பாருங்கோ, ராமாவதாரத்தில் ராமனாக அவதாரம் எடுத்தான் பகவான். பகவான் மானுஷ ரூபேண அப்படின்னு மனுஷனாக அவதாரம் எடுத்த பகவான் முதல் 12 வருடங்கள் நடுவில் கொஞ்சம் விஸ்வாமித்திரரோட போயிட்டு வந்தாலும் மாரீச்சன் தவிர சுபாகு வதம் ஆனாலும் அதற்கப்புறமாக சீதா கல்யாணம் முடிந்து 12 வருடங்கள் அயோத்தியில் இருந்தான். அதற்கு பிறகும் கிளம்பி போய் கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து ரிஷிகளுக்கும் தவசியர்களுக்கும் முனிவர்களுக்கும் தன்னை அண்டி வந்தவர்களுக்கும் மோட்சம் தர வேண்டியே அவன் பயணப்பட்டான். ஆனால் இங்கே கிருஷ்ணாவதாரத்தை எடுத்துக்கோங்க, ஆரம்பத்திலேருந்து எப்போ இவன் குழந்தையாக பிறந்தானோ அப்பையிலேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிடுறது. அவனுக்கா அடுத்த வாளுக்கா அப்படின்னா அவனுக்கு தான். அதாவது இந்த எப்பொழுதுமே விரல் நுனியில் அப்படின்னு சொல்லுவா மனுஷா, ஆன் the dose அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் பகவானுக்கு. பிறந்ததிலிருந்து அவன் ஆல்வேஸ் அலர்ட்டாக இருக்கணும், எந்த சந்தர்ப்பத்திலும் அடுத்த வாழையும் அலர்ட்டாக வச்சிருக்கணும். பிறந்த உடனே 4 கைகளோட பிறந்தவன் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. இவா இருக்கிறதோ 4 சுவர்களுக்குள்ளே சிறைக்குள்ளே, எந்த நிமிஷம் கம்சன் வருவான், எந்த நிமிஷம் இந்த குழந்தை காணாமல் போகும்னு தெரியாத வாழ்க்கை. அப்படிப்பட்ட தாய் தந்தையருக்கு பிறந்தவன் அந்த பிறந்த உடனே அதை அனுபவிக்க முடியல அந்த குழந்தைய.
ஒவ்வொரு குழந்தையும் தான் அவன் அழிச்சுன்னு போயிடுறான். இது பகவானுடைய கட்டாட்சத்தினால பகவானே வந்திருக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தை. அப்படியுமே வசுதேவன் தேவகியால் அனுபவிக்க முடியல. என்னை அழிச்சுண்டு போய் எங்க விட்டுடு, அங்க விரஜ பூமியில விட்டுடுன்னு சொன்னான். வேற வழி இல்லை. வசுதேவர் ஆஹா குழந்தை நன்னா இருக்கணும், உயிரோடு இருக்கணும் அப்படின்னு விரஜபூமிக்கு எடுத்துன்னு போறார் கோகுலத்திற்கு. கோகுலத்திற்கு போய் சேர்ந்த கொஞ்ச நாளில் எப்போ மாயை இங்க வந்தாலோ, கம்சனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலோ, அப்பையிலேருந்து கிளாக்கு டிக்காக ஆரம்பிச்சுடுத்தோம். ஒவ்வொருத்தனா வச்சுட்டு இருக்கான் கம்சன், நீ போ அடுத்தது, நீ போ அடுத்தது, நீ போ அடுத்தது, நீ போ அப்படின்னு. அவர்களுக்கெல்லாம் தெரியாது போனவன் எவனுமே திரும்பி வரலையே அப்படின்னு ஒருத்தனுக்கும் கவலை இல்லை. ஏன்னா கம்சன் கிட்ட இருக்கிறத விட போய் சேர்ந்துடலான்னு அனுபவிச்சான்னு போல் இருக்கு. நேர ஒவ்வொருத்தனா ரஜபூமிக்கு வரான், கோகுலத்துக்கு வரான். நந்தகோபர்கிட்ட யாருக்குமே பிரச்சனை இல்லை, எல்லோரும் அந்த குழந்தையை அனுபவிச்சுட்டு இருக்கான். அந்த குழந்தை மட்டும் எப்போ யார் வருவான், அடுத்தது யாரை சம்ஹாரம் பண்ணணுங்கிறதுலேயே இருக்கான் கிருஷ்ணன். லைஃப் பூரா இப்படிதான் கடைசி வரைக்கும் உத்தவ கீதை வரைக்கும் தன்னை யாரோ அண்டி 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 கிருஷ்ணா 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 என்னை நீ காப்பாற்ற மாட்டியா, கிருஷ்ணா என்னை காப்பாற்ற மாட்டியான்னு கடைசி வரைக்கும் கிருஷ்ணனை வேண்டுதலாகவே கிருஷ்ணாவதாரம் முழுவதுமாக இருக்கு. இவ தான் காட்டுக்கு போயிட்டாலே 13 வருஷம் காட்டுல போய் ஏதாவது பண்ணக்கூடாதா? ஒவ்வொரு நிமிஷமும் கிருஷ்ணா நீ இங்க இல்லையா, கிருஷ்ணா நீ இல்லையா, கிருஷ்ணா நீ இதை பண்ண, கிருஷ்ணா அதை பண்ண, அங்கே பாரு 5 பேரும் போயிட்டா, 4 பேரும் போயிட்டா, 5 பேரும் போயிட்டா, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கிருஷ்ணனை கூட்டுக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகம். கிருஷ்ணனை விட்டு வைக்கவே இல்லை. அந்த கிருஷ்ணனுக்கும் அது பிடிச்சிருக்கு. அதனால தான் கிருஷ்ணா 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 இப்போ நம்ம கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் கிருஷ்ணன் வரத்துக்கு சித்தமாக இருக்கான். நம்ம லைஃப் நாம் ஏதோ பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கோமே, கிருஷ்ணனுடைய லைஃப்பை பாருங்க. அவன் விரஜபூமியிலேருந்து இங்கே வரான், மதுராவுக்கு வரான், மதுரா விஜயம் பண்ணுறான். மதுரா விஜயம் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். கூட வர நந்தகோபன்லேருந்து அத்தனை பேருக்கும் சந்தோஷமாக இருக்கும். சோலைகளை பார்க்குறான், அங்கே இருக்கிறவாளை பார்க்குறான், ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு அடுத்தது என்ன? கம்சவதம் ஆகணும். அந்த கம்சவதத்துக்கு முன்னாடி ஒரு சில நிகழ்ச்சிகள்லாம் நடக்கணும். கம்சன் மட்டும் போகலை, அவன் கூட இருக்கிறவானே அழிச்சுன்னு போயிடுறான், கூட பிறந்தவானே அழிச்சுன்னு போயிடுறான். என்ன பாருங்கோ, கம்சனுக்கு ஒரு பெரிய பாக்கியம், அவன் கூட பிறந்தவன் அத்தனை பேரையும் அழிச்சுன்னு போயிடுறான். அவன் பார்க்கலாம் அதை. அந்த அப்படிப்பட்ட கம்சன் அடுத்த நாள் இவன் உள்ள வந்துட்டான்னு இன்ஃபர்மேஷன் போயிடுறது. யாரோ எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுடுறான் அந்த காலத்திலேயே, டக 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 டகன்னு.
ஒற்றர்கள் இருக்கா இல்லையா, போய் சொல்லிடுறான். அவன் ரெடியா இருக்கான். யார் எல்லா ரத கஜ துரக பதாதி அத்தனை பேருக்கும் சொல்லி வச்சிடுறான். நாளை கார்த்தால கிருஷ்ணன் இங்க வரப்போறான். எங்க? இந்த யுத்தத்துக்கு வரப்போறான். இவனுக்கு எப்பயுமே கிருஷ்ணன் வந்தானா அது யுத்தம்தான். அவன் வர்றது சிங்கிள் ஆள் தான், கூட பலராமன் கூட வருவான். ஆனால் எப்படி அர்ஜுனன் நீ வந்தா போறோம், ஆனால் அவன் ஒரு யுத்தத்திற்கு சமமானவன் அப்படின்னு துரியோதனன் நினைச்சானா, அப்போ 85 வயசுல நினைச்சான். கிருஷ்ணனுடைய 85 வயசுல. இப்ப கிருஷ்ணனுக்கு 12 வயசுல. இப்பயும் கம்சன் அதே மாதிரி நினைக்கிறான். கம்சன் வந்தான் என்றால் அவனுடன் ஒரு பெரும் படை வருகிறது. கம்சனை பார்க்கச்சேவே பயம் அவனுக்கு. அதனால என்ன சொல்றான், மல்யுத்தர்களெல்லாம் ரெடியா இருங்கோ, அந்த உள்ள வர்ற இடத்துல அந்த யானையை ரெடியா இருங்கோ, குதிரையை ரெடியா இருங்கோ, எல்லாரும் அந்த டோஸ் உள்ள வரச்சே அவனை வந்து உள்ள வரவிடக்கூடாது. அவனை இவன் மேல உட்கார்ந்துருக்கான், இவன் நினைச்சிட்டு இருக்கான் நாம மேல உட்கார்ந்தா அவன் ஏறமாட்டான், மேலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், ஒவ்வொருத்தனா போறதனா பார்த்துட்டு இருக்கான் போட்டிருக்கான். அதைத்தான் வர்ணிக்கிறார். எப்படி பகவான் பலராமனோடு அந்த இடத்திற்கு வருகிறான், அந்த இடத்திற்கு வந்து கம்சனுடைய வதம் எப்படி ஆறுது அப்படிங்கிறத இந்த தசகத்தில் 75வது தசகத்தில் நாராயண பட்டத்திரி சொல்றார். பிராத சந்திரஸ்த போஜ க்ஷிதிபதி வச்சசா பிரஸ்துதே மல்லதூர்யே சங்கே ராஜ்ஞாம் ச மஞ்சாம் ஆபி யுஷிதை கதே நந்தகோபே அபி ஹர்ம்யம் கம்சே சௌதாதிரூடே துவம் அபி சகபல சானுகச்சாருவேஷோ ரங்கத்வாரம் கதஹ அபுஹு குபித குவலயாபீட நாகாவலீடம். பிராத்தகாலே அப்படின்னா மறுநாள் காலையில் வந்துடுறான். யாரவன்? கம்சராஜாவனுடைய கட்டளையெல்லாம் தெரியப்படுத்துறதுக்காக. அந்த கட்டளையை இப்போ வந்து அதுக்கு பேரிகைன்னு சொல்லுவான். அந்த காலத்தில் டம் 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 டம்னு அடித்து அதை சொல்லுவார். இந்த என்ன சொல்றா, மல்யுத்தக்காரா வரா அப்படின்னு சொல்றா. அரசர்கள் கூட்டம் யாராவது இருந்தால் மல்யுத்தர்களோடு மல்யுத்தம் போடலாம் அப்படின்னு. இன்ஃபர்மேஷன் ஒன்னே ஒன்று தான். எப்படி ராமாவதாரத்தில் வெயிட்டிங், அந்த வில்லை முறிப்பதற்காக யார் யாரோ வந்தா அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது. கடைசியில் யார் வர்றது, பகவான் எப்போ வரப்போறான், ஸ்ரீ ராமபிரான் எப்போ வரப்போறான்னு காத்துட்டு இருக்கிற மாதிரி இந்த மல்லர்களும் இந்த குவலயாபீடம் என்ற யானையும் காத்திருந்ததா. இந்த யானைக்கும் பகவானுக்கும் ரொம்ப நெருங்கிற தொடர்பு உண்டு போல் இருக்கு. அப்பப்போ இந்த யானை, அதனால தான் நம்ம பார்க்கலாம் கஜேந்திர மோட்சமாகட்டும், கஜலக்ஷ்மி எந்த இடத்துலையுமே ஆத்துலையும் மற்ற இடங்களிலும் கஜலட்சுமியினுடைய படம் வந்து ரொம்ப உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது, மங்களத்தை கொடுக்கக்கூடியது.
அந்த பூஜை மட்டுமல்ல, படமே நம்மளுக்கு வந்து எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்கக்கூடியது. அந்த கஜம் அப்படிப்பட்ட குவலையாபீடம் என்ற யானை என்ன பண்றதா, இவனை தடுக்கிறதாம். அதற்கு முன்னாடி மல்லர்கள் அடுத்த நாள் கார்த்தாலே இவன் முழங்குகிறான் பிரஸ்துத்து. அப்படிப்பட்டவர்கள் அவன் அங்கேருந்து அவரவருடைய ஆசனத்திலேருந்து ஏந்து பார்க்குறான். எல்லாரும் வந்து ஆசனத்தில் அமர்ந்துடுறா. நந்தகோபர் அவளுக்கெல்லாம் ஒரு லெவல் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு லெவலுக்கு இப்போ மினிஸ்டர்ஸு, எம்எல்ஏஸு, அதற்கு மேலே அமைச்சர்கள் அப்படின்னு. அந்த மாதிரி நந்தகோபர் ஒரு மாடியில் அவர்களெல்லாம் இருக்கக்கூடிய மாடிக்கு சென்றார். நந்தகோபே அபி கதே அவர்களெல்லாம் சென்றதும் கம்சனும் மாளிகைக்கு வரான். அந்த மேலே இருக்கக்கூடிய மாளிகைக்கு வரான். வரச்சே பலராமனும் தாங்களும் உள்ள வரேள் என்ன அழகான பரிவாரங்களோட. யாரு? நந்தகோபர் மேலே போயிட்டார், மிச்சம் இருக்கக்கூடிய கோபர்கள் கோபிகைகளோட அப்படியே நடந்து வரான். வேஷம் போட்டு அழகான வேஷம் அணிந்து கொண்டு அப்படிங்கிறார். சாரு வேஷா, பகவான் சாதாரணமாகவே அழகா இருக்கக்கூடியவன். அவன் இன்னும் பீதாம்பரம் உடுத்தி கைகளிலே வளையல்கள் அணிந்து முத்து மாலைகள் அணிந்து மயிர்பீலி அணிந்து அழகாக ஒரு முண்டாசு அணிந்து இப்படியெல்லாம் இருந்தாலும் இன்னும் எவ்வளவு அழகாக இருக்க மாட்டான். அப்படிப்பட்டவன் வேஷங்களோட சாரு வேஷகா அப்படின்னு சாதிக்கிறார். அழகாக வேடமணிந்து நீங்க உள்ள வரச்சே ரொம்ப சந்தோஷமா வரேன். அந்த சமயத்துல இந்த குவலையாபீடம் அப்படிங்கிற யானையை தூண்டி விடுறானாம் அந்த பாகன். சும்மா இல்லை. ஏன்னா எல்லாருமே யாருக்கு ரொம்ப கம்சனுக்கு வேண்டப்பட்டவாளா இருக்கா. கம்சன் என்ன சொல்றானோ அதை செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கா. ஏன்னா கம்சன் சொல்றது செய்யலை அப்படின்னா கம்சன் கொன்னுடுவானே, அதனால அந்த யானையை தூண்டி விடுறானாம். கோபமடைந்த குவலையாபீடம் என்ற யானையால், அந்த யானையால அந்த போர்க்கள மல்லர்கள் போர்க்குரிய கூடிய அந்த வாயிலை இந்த பக்கம் இவ என்டர் பண்றா, அந்த பக்கம் யானை நிற்கிறது. யானையை அவன் தூண்டி விடுறான். யாரு? அந்த பாகன், யானை பாகன் தூண்டி விடுறான். அவன் எப்படிப்பட்டவன்? இவன் சொல்றான், யாருக்கா இருந்தாலும் அந்த பகவான் கிட்ட இருக்கக்கூடிய காம்பீரத்தை பார்த்த உடனே அங்க நடுக்கம் வந்துடுறது. அந்த நடுக்கத்தை எல்லாம் மறைத்து கொண்டு அந்த யானைப்பாகன் கேட்கிறானாம், யார் நீ, வெளில போ அப்படின்னு. அந்த அடுத்த பாசுரத்துல வர்ணிக்கிறார் பாருங்கோ. பாபிஷ்டா பேஹி மார்காத் அமிர்தமிதி வச்சசா நிஷ்டூர கிருத்த புத்தே அம்பஷ்டஸ்ய பிரணஹ அதிகத ஜவஜுஷா ஹஸ்தினா கிருஹ்யமானஹா.
கேலிமுக்தோத கோபி குச்ச கலச்ச சிரஹ வர்தினம் கும்பமஷ்ய வியாஹ்யாதி யாலீத தாஷ்யம் சரண புவி புனர் நிர்கதோ வல்குஹாலி அப்படிங்கிறார். பாபிஷ்ட அப்படிங்கிற, அடே பாபி, வழியை விட்டு தூரப்போ அப்படின்னு இப்பயே இவர் சொல்லிடுறார். தங்களுடைய வாக்கை கேட்டதும், ஏன்னா நடுவுல குறுக்க அடைச்சிட்டு இருந்ததுன்னா குறுக்க யார் அடைச்சிட்டு இருப்பா? பாபிகள் தானே குறுப்ப நிப்பா. அதனால் என்ன சொல்றார், அடே பாபி வழியை விடு அப்படிங்கிறானாம் பகவான். அதை அப்படிப்பட்ட தங்கள் இதி வச்சசா தங்களுடைய வாக்கை கேட்டு இன்னும் அந்த மாவுத்தன் பாகன் என்ன கோபம் அடைஞ்சிட்டானாம். கோபம் அடைந்தவன் யானையை தூண்டி விடுறானாம், அதிவேகத்தை அடைய வைக்கிறான் யானையை அப்படிங்கிறார். அதிகஜ வஜுஷாகா, ரொம்ப அந்த கஜத்தை இன்னும் அதிவேகமாக தூண்டி விடுகிறான் அப்படின்னு. அவன் தூண்டி விட்டா பகவான் எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்கிறான்? பகவானுக்கு எல்லாமே விளையாட்டு தான் சுவாமி. ஏன்னா அவனுக்கு தெரியும் எது நடக்கும் எது நடக்காது, எது நடத்திருப்பிக்கணும். கேலி முக்தகா அப்படிங்கிற அத கேலி முக்தகா விளையாட்டாவே எடுத்துக்கிறானாம் பகவான் எல்லாத்தையும். அந்த யானையினுடைய இவனுக்கு அந்த யானையோட சண்டை போடுறது பகவானுக்கு எல்லாமே குழந்தை வேற, அந்த குழந்தையினுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கணும், அதே சமயத்திலே விஷயங்களை பண்ணணும், என்ன நடக்கணுமோ அதை நடத்தி கொடுக்கணும். இப்படியாக யோசித்தவன் பகவான் அந்த யானையினுடைய கலசம், கோபிகளுடைய கலசம் போன்ற குச்சங்கள் அந்த அப்படியே சண்டையிட்டு சண்டையிட்டு, அதாவது ரொம்ப இந்த கோபியர்களோட கோபர்களோட நந்தகோபர்களோட அந்த நந்தகோப வனத்திலே கோகுலத்திலே இருக்கிற போது நம்ம முதல்ல பார்த்தோம், சின்ன சின்ன விளையாட்டுகள் விளையாடுறது, மரத்திலே ஏறுறது, ரெண்டு பேரும் சண்டை போடுறது, இப்படியெல்லாம் நீங்கள் முன்னாடியே பழகின்டேல் போல் இருக்கு அப்படிங்கிறார் பட்டத்திரி. அந்த மாதிரி சண்டை போட்டு சண்டை போட்டு உங்களுக்கு அந்த சண்டை பழக்கமாயிடுத்து. அதனால என்ன பண்ண நீங்க அந்த யானையினுடைய மத்தகத்திலே அடித்து விட்டீர் அப்படிங்கிறார். மத்தகா கும்பம் வியாகிருத்திய மத்தகத்திலே அடித்து கால்களுக்கு அடியில், மத்தகத்தை அடிச்ச உடனே யானை பிளிரண்டு காலை தூக்கிறது. காலை தூக்கினோடனே ஓடி ஒளிஞ்சிக்கிறான பகவான். எது கால்களுக்கு அடியில் ஓடி ஒளிந்து கொண்டீர், எனது மந்தகாசம் செய்து கொண்டு வெளியில் வந்தீர்கள் அல்லவா. இதெல்லாம் விளையாட்டு பகவானுக்கு.
எது எது எப்போ விளையாட்டு செய்யணும் அப்படிங்கிறது அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும் இல்லையா? இதை தான் ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. ரங்கத்வாரம், அந்த உள்ள என்டர் பண்றான் இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் ரங்கத்வாரம்னு பேருவான். இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா ரங்கத்வாரம்னு ஆரம்பிக்கிறார் இல்லையா பாகவதத்துல. ரங்கத்வாரம் சமாசாத்திய தஸ்மின் நாகம் அவஸ்திதம் அபஷ்யத்து குவலயாபீடம் கிருஷ்ண அம்பஷ்ட பிரசோதிதம். அதாவது அந்த துவாரத்தின் கேட்டு வழியா உள்ள வரச்சே அவஸ்திதம் நின்று கொண்டிருந்தது எது? அந்த யானை. தஸ்மின் அங்க நாகம், அந்த யானையானது குவலயாபீடம் என்ற யானையானது அங்க நின்றுருக்கான். நின்றுன்றதோடு இல்லை, அதை பார்த்தவன் கிருஷ்ணன், கிருஷ்ணனை பார்த்தவன் பாகன், அந்த பாகன் அந்த யானையை தூண்டி விடுகிறான் அப்படிங்கிறது சாதிக்கிறது. துரிதப்படுத்துகிறான், தூண்டி விடுகிறான். பிரச்சோதித்தம், அம்பஷ்ட பிரச்சோதித்தம் அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். அப்படிப்பட்ட யானையாலே தூண்டிவிடப்பட்டவனாக பகவான் இவன் தானே எல்லாமே நடத்தின்னு போறான். யானையா தூண்டுறது, இல்லை பாகனா தூண்ட போறான், இல்லை கம்சனா தூண்ட போறான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே இவனுடைய சித்தம். இவன் சித்தத்திற்கு இவன் இஷ்டத்திற்கு ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா அப்படின்னு அவன்தானே ஆட்டு வைக்கிறான். அடுத்ததுல இந்த யானைக்கு எப்படி எப்படியெல்லாம் கொஞ்ச நாள் யானையை விளையாட்டு காட்டுறானாம். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப அழகா இருக்கு. ஒரு 4-5 ஸ்லோகங்கள் இருக்கு. யானையோட கொஞ்ச நாழி விளையாட்டு காட்டுறது, கீழே ஒளிஞ்சிக்கிறது, பின்னாடி வர்றது, அப்புறம் யானையினுடைய தும்பிக்கை எடுத்து அந்த தும்பிக்கை மேலே ஏறி மத்தகத்தின் மேலே ஏறி அவனை அழிக்கிறது, இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விளையாட்டு காட்டுறானாம். அதை ஒரே ஒரு ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்கோ. ஹஸ்த பிராப்யோப்யகம்யோ ஜடிதி முனிஜனஸ் ஏவ தாவன் கஜேந்திரம் கிரீட்டன் நாபாத்திய பூமௌ புனரபி தஸ்தஸ்ய தந்தம் சஜீவம் மூலாதுன் மூல்ய தன் மூலக மஹித மகாமௌக்திகான் யாமிமித்ரே பிராதாஸ்துவம் ஹாரமேபிஹி லலித விரச்சிதம் ராதிகாயை திசேதி அப்படிங்கிறார். அதாவது முனிஜனங்கள் போன்ற, முனிஜனஸ்ய இவ முனிஜனங்கள் போன்ற, அதாவது அந்த துதிக்கையால் பிடிக்கக்கூடியவராக முனிஜனங்கள் அப்படின்னு ஏன் இந்த வார்த்தையை சொல்றார் அப்படின்னா, முனிவர்கள் நினைத்து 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 பகவானை நினைச்சுட்டே இருந்தா பகவான் முனிஜனங்களால் பிடிக்கப்பட்டவராக இருப்பாராம். யார் அவனை நெருங்குகிறாளோ, துதுக்கிறார்களோ, யார் அவனை தனக்கு வேண்டும் என்று பாவிக்கிறார்களோ பகவான் அவர்களிடத்தில் செல்வது இயற்கை அப்படிங்கிறார் அவர். அந்த மாதிரி இந்த யானை அவனை அணைத்து கொண்டதாம். ஏன்னா யானை எனக்கு மேலேந்து தூண்டுறான் பாகன், அதனால அவனை அணைக்க முடிகிறது. அதனால இவனும் அதற்கு அடியிலே செல்கிறான்.
துதிக்கையால் பிடிக்கக்கூடியவனாக இருந்த போதிலும் அப்படிங்கிறார். உள்ள கால்களுக்கு அடியில போறது, உடனே யானைக்கு எதிரில் ஓடி செல்றது, கஜேந்திரம் தாவன் அப்படியே எதிர ஓடுறது. இப்படி யானையோட கொஞ்ச நாடி விளையாடுறானாம். திரும்பி மறுபடியும் நிலத்தில் விழர்ந்து திரும்ப அந்த யானை எதிர்க்கிற போது அதனுடைய தந்தத்தை வேருடன் பிடுங்குகிறான் அப்படிங்கிறார். உன்மூல்ய மூலாத்து உன்மூல்ய சஜீவம் சஜீவம் தந்தம் மூலாத்து உன்மூல்ய, அதனுடைய தந்தத்தை உன்மூல்ய வேரோடு பிடுங்கி அந்த கொம்புகளுடைய அடியிலே இருக்கக்கூடிய அப்படியே முத்துக்கள் அப்படின்னு இவர் சொல்றார். முத்து மாலையை ராதிகைக்கு கொடு, இவைகளை அழகாக உண்டு பண்ணக்கூடிய முத்து மாலைகளை ராதிகைக்கு கொடு அப்படிங்கிறத தன்னுடைய சிநேகிதன் கூட வரான் இல்லையா, அவன்கிட்ட கொடுக்கிறார். அதாவது இதெல்லாம் கவிகள் சில இடத்துல சொல்லக்கூடிய கவிகளுடைய கவித்துவம் அப்படின்னு சொல்லுவான். அதாவது அங்க இருக்கக்கூடியது வேரோடு பிடுங்கிறான் அப்படின்னா அந்த மத ஜலத்தின் வழியாக வழியக்கூடிய முத்துகள்லாம் என்ன கொலையாபீடம் அப்படிங்கிறது அந்த முத்துக்களால் கோர்க்கப்பட்ட யானை முத்து மாலை அணிந்து நாம் முதல்ல பார்த்துருக்கோம். இந்த முத்து மாலையை யார் கொண்டு கொடுக்கிறார்? ஒரு முனிவர் கொண்டு கொடுக்கிறார். அந்த முத்து மாலையை தான்கிட்ட கொடுக்கக்கூடியதை இந்திரன் அந்த யானைக்கு போடுகிறான். அந்த யானை கீழே அதை காலால் தேய்த்து விடுகிறதுன்னு ஒரு கதை பார்த்தோம். அதனால் யாரா இருந்தாலும் தன்கிட்ட கொடுக்கக்கூடிய முத்து மாலைகளை அந்த யானைக்கு அணிவிப்பது வழக்கம். அந்த மாதிரி முத்து மாலைகள் சேர்ந்து போச்சாம். அந்த கொம்பை பிடுங்கின உடனே அந்த இடத்துல இருக்கக்கூடிய முத்துகளெல்லாம் கீழே கொட்டுகின்றன. அதையெல்லாம் பிடித்து நீ கொண்டு போய் ராதைக்கு கொடு அப்படின்னு பகவான் பக்கத்துல இருக்கிற தன்னுடைய நண்பன் சிநேகிதன் கிட்ட சொல்றானா. இதையே தான் ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது பாருங்க. தம் ஆபதந்தம் ஆசாத்திய பகவான் மதுசூதனஹ நிகிருஹ்ய பாணினா ஹஸ்தம் பாத்யாமாச பூதலே. அந்த கெட்டியா பிடித்த நிகிருஹ்ய கெட்டியா பிடித்த பகவான் மதுசூதனன் தம் ஆபதந்தம் அதனுடைய தந்தத்தை ஆசாத்திய அழகாக மோதி பலமாக மோதி அசாத்திய சாதக சுவாமி அந்த மாதிரி பலமாக சாத்தியம் இல்லாமல் மோதி அப்படின்னா பலத்தோடு மோதி பகவான் மதுசூதனன் பாடினா ஹஸ்தம் கைகளால அந்த ஹஸ்தம் தந்தத்தை பிடுங்கினானாம். பிடுங்கி கீழே விழ வைத்தான். எங்கே? பூதலே கிடுங்கி பிடுங்கி தரையிலே விழ வைத்தான் அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். இந்த கீழே விழுந்த உடனே என்ன ஆறுது? முத்துமாலைகள். உடனே இவர் சொல்றார், ஹே கிருஷ்ணா, அது மட்டுமல்ல அந்த யுத்தங்கள் இதை பார்த்த எல்லாருக்கும் பயம் வந்துருத்து. யார் அங்கே இருக்கக்கூடிய அரங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பயம் வந்துருத்து. ஒரு சில பேருக்கு ஆச்சரியம் வந்துருத்து, ஒரு சில பேருக்கு மங்களம் வந்துருத்து அப்படின்னு ஒவ்வொருத்தரா சொல்லிட்டு வர்றார். இந்த சமயத்துல ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்றது, இந்த அதை பார்க்கலாம் அப்புறமா.
முத்துமாலை கிருஹ்ணானம் தந்தமம்சே யுதமத ஹலினா ரங்கமங்கா விஷந்தம் துவாம் மங்கல்யாங்க பங்கீரபச கிருத மனலோச்சனா மனோலோச்சனா வீக்ஷ லோகாஹ ஹம்தோ தன்யோ நு நந்தோ நஹி நஹி பசு பாலாங்கணா நோ யசோதா நோ நோ தன்யேக்ஷணா சம்ஸ்ருதி ஜகதி வியமேவேதி சர்வேச்ச சம்சுஹு. அதாவது ஹே கிருஷ்ணா, நீ என்ன பண்ண, அதஹ பிறகு அந்த யானையினுடைய கொம்பை எடுத்து பிடிச்சு இல்லையா, அந்த தோளில் வச்சுக்கிற, தோளில் வச்சுன்னு பலராமனோட அப்படியே ஒரு டான்ஸ் ஆடுற. இந்த டான்ஸ் ஆடினா என்ன அப்படின்னா, அந்த காலத்து ராஜாக்கள்லாம் என்ன பண்ணுவாளாம், அந்த சண்டைக்கு போகச்சே அவள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பக்கம் வாள், ஒரு பக்கம் வில், இதை ஒரு பக்கம் தன்னுடைய கைகளிலே வைத்துக்கொண்டு அப்படியே எதிர்த்து வரக்கூடிய விட்ட முன்னாடி முன்னெச்சரிக்கையா இவா டான்ஸ் ஆடின்னு இருப்பாளாம். அந்த மாதிரி யுத்தத்துக்கு ரெடி ஆயின்னு இருக்கியா நீ, உன்னை பார்க்கிறவாள்லாம் ஒரு பக்கம் உன்னை பார்க்கக்கூடிய தேவர்களெல்லாம் என்ன பண்றா, சந்தோஷமா இருக்கா, மங்களத்தை கொடுக்கக்கூடியதாக உன்னுடைய அவயவங்கள் இருக்கு அப்படின்னு அவெல்லாம் ஸ்லாகிக்கிறா. ஆச்சரியம் ஆச்சரியம், என்ன சொல்றது, மூவுலகங்களிலும் வைத்து நந்தகோபந்தான் பாக்கியசாலி அப்படிங்கிறாளாம். எல்லாரும் என்ன சொல்றா, மூ உலகங்களிலும் த்ரிஜ கதி, மூ உலகங்களிலும் நந்தகா நு தன்யகா, நந்தகோபனுடைய குழந்தை பாக்கியசாலி, பாக்கியசாலி, நந்தகோபனே பாக்கியசாலி அப்படிங்கிறாளாம். பக்கத்துல இருக்கவ சொல்றா, இல்லை இல்லை உனக்கு அது தெரியாது, ஆனா நந்தகோபனை விட யார் கூட அதிகமா இருந்தா, கோபியர்கள் கூட அதிகமா இருந்தா, அதனால கோபிகைகள் தான் பாக்கியசாலி. நகி நகி பசுபலாங்கன, அதாவது கோபர்கள் கோபி பசுவை காத்தவர்கள் கூட இருந்தானே அவர்கள் தான் பாக்கியசாலி அப்படின்னு இன்னொரு சொல்றானாம். இல்லை இல்லை, நோ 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 நேஹா, யசோதா தான் பாக்கியசாலி, யசோதை தான் பாக்கியசாலி அப்படிங்கிறாளாம். இதையெல்லாம் பார்த்த இன்னொருத்தர் சொல்றானாம், நகி நகி நோ நோ தன்யேக்ஷணாக, இதையெல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியம் பெற்ற கண்களை உடைய நாம தான் பாக்கியசாலி அப்படிங்கிறாளாம். அது மட்டுமா, இதை சொல்றார் கடைசியில பட்டத்தில் சொல்லி முடிப்பார், அவள்லாம் பாக்கியசாலி இல்லை சுவாமி, இதையெல்லாம் நாம சொல்றோமே, நாம கேட்கிறோமே, கிருஷ்ணனுடைய கதையை கேட்கிறதும் கிருஷ்ணனுடைய கதையை சொல்றதும் இதையெல்லாம் நம்முடைய மனசால அனுபவிக்கிறதுமாகிய நாம தான் பாக்கியசாலி அப்படின்னு தன்னுடைய கடைசி ஸ்லோகத்துல முடிப்பார். அதை அப்ப பார்க்கலாம். இதை மிக அழகாக சொல்லக்கூடியது பாகவதம். அந்த பாகவதம் சொல்றது பாருங்க.
விருத்தோ கோபைஹி கதிபைஹி கதிபயைஹி பலதேவ ஜனார்தனவ் ரங்கம் விவசதூ ராஜன் கஜதந்த வர ஆயுதவ். கோபர்களால் சூழப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கதிபயகி பலமுறை அந்த இடத்துல சுத்தி சுத்தி வரானாம் பலராமனும் கிருஷ்ணனும் பலராமனும் கிருஷ்ணனும். அந்த யானை தந்தங்களோட ஆயுதங்களோட வந்து கொண்டிருக்கானாம். அதை எவ்வளவு அழகா இருக்கு. இவன் யாரு தெரியுமா, இவன் யாரு தெரியுமா அப்படின்னு பாகவதம் ஒரு 15 ஸ்லோகங்கள்ல சொல்றது. ஆரம்பத்திலேருந்து இவன் யார் தெரியுமா, இவன் தான் பூதனையை கொன்றவன், இவன் யாரு தெரியுமா, இவன் தான் சகடாசுரனை கொன்றவன், இப்படி ஒவ்வொரு அசுரனையா கொன்றவன் கொன்றவன் எல்லாரையும் மோட்சத்திற்கு அனுப்பிச்சு வைத்தவன். பலராமனும் கிருஷ்ணனும் இவர்களெல்லாம் அவர்களையெல்லாம் மோட்சத்திற்கு அனுப்பி வைத்தவன் அப்படின்னு சொல்றத ஒரு அழகான 10-15 ஸ்லோகங்கள் சொல்றது. அந்த ஸ்லோகத்தை நம்ம வேதாந்த தேசிகன் சொல்வார் பாருங்க. நிகடேஷு நிஷாமயாமி நித்யம் நிகமாந்தைஹி அதுனாபி மிருக்கியமானம் யமலார்ஜுன திருஷ்டபால கேளிம் யமுனா சாட்சிக யவ்வனம் யுவானம்.